Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, சமைப்பதிலும் சாப்பிடுவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிற ஒரு சாதாரணமான ஆனால் ரொம்ப மிகவும் பயனுள்ள ஒரு காய்கறியை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் gose பற்றி இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். இந்த கோஸில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதை எப்படி சமைக்கலாம், யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த gose பார்த்தீங்கன்னா குளிர்காலங்களில் அதிகமாக விளையக்கூடிய ஒரு காய்கறியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை, பச்சை, ஊதா போன்ற நிறங்களில் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான நார்ச்சத்தும் விட்டமினும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இதில் நிறைய நிறைஞ்சி இருக்குது. இந்த கோஸை பயன்படுத்தி நம்ம எப்பவும் வீட்டில் அடிக்கடி செய்கிறது தான் gose பொரியல் பண்ணலாம், gose கூட்டு, gose அவியல் பண்ணலாம். சப்பாத்திக்கு நல்லா ஸ்டஃப்டு பண்ணி நம்ம சப்பாத்தி, அதாவது cabbage சப்பாத்தியும் நம்ம பண்ணலாம். அது மாதிரி சாலட்லேயும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம வந்து gose சாப்பாடும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம நிறைய வகையில் வந்து இந்த கோஸை பயன்படுத்திட்டு வரோம். இதில் இருக்கிற ஒவ்வொரு கலருக்கு ஏற்ற மாதிரி இதில் இருக்கிற சுவை வந்து மாறுபட வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த கோஸை பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க கோஸை வந்து பச்சையாக சாப்பிடக்கூடாது, அதாவது வேக வைக்காம சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தோல்லாம் நம்ம வாங்கணும்னா அதில் வந்து அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, அது வேகலாம் வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பச்சையாக எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸில் அதிகமாக வேக வைக்காம கொடுத்துருவாங்க. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் அந்த மாதிரி சாப்பிடாம நல்லா வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடலுக்கு நல்லது. இந்த கோஸில் பார்த்தீங்கன்னா அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால நம்ம குடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே போல் மலச்சிக்கலை வந்து தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச கலோரிஸ் இருக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை உங்கள் உணவில் வந்து சேர்த்து கொள்ளலாம். நல்லா gose பொரியல், gose கூட்டு, அதாவது பாசிப்பருப்பு போட்டு நீங்கள் வந்து gose கூட்டு பண்ணி சாப்பிடும்போது பாசிப்பருப்பும் நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அது வந்து நீங்கள் இதில் கூட்டாக செஞ்சு சாப்பிடும்போது நல்ல உடல் எடையை வேகமாக குறைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் இதில் விட்டமின் சியும் விட்டமின் கேவும் இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ரொம்ப உதவியாக இருக்குது. விட்டமின் கே பார்த்தீங்கன்னா நம்ம எலும்புகளை நல்லா வலுப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த gose வகையிலே பார்த்தீங்கன்னா ஊதா கலர்ல இருக்கிற, அதாவது பர்பிள் கலர்ல இருக்கிற gose கிடைச்சா நீங்க அதிகமாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இது வந்து மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம புற்றுநோய் தீர்ப்புக்கு வந்து ரொம்ப சிறந்த ஒரு கோஸா இருக்குது.
அது பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து எந்த ஒரு உணவாக இருந்தாலும் பர்பிள் கலரில் இருக்கிறத நம்ம உட்கொள்ளும் போது கேன்சருக்கு எதிராக போராடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பர்பிள் கலரில் இருக்கிற gose கிடைச்சதுன்னா அதை பயன்படுத்தி கொள்ளுங்க, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு எளிமையான காய்கறி தான், ஆனால் அதன் பயன்கள் வந்து சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ மருத்துவ நன்மைகள் நிறைஞ்சு இருக்கு. நீங்கள் gose எப்படி சமைக்கிறீங்க, எந்த வகையில் நீங்கள் சமைப்பீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஆரோக்கியமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.